எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது தேட்டரில் இந்த பக்கம் பார்த்து உட்காருறது. பட்டு இன்னைக்கு வந்ததுக்கான காரணம் இந்த திரைக்கு வந்து படம் பார்க்கக்கூடிய இந்த ஆடியன்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணோம் அப்படின்றது தான். அதுதான் ஆஹ், எனக்கு ரொம்ப ஒரு கிக்காக இருந்தது உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு. அண்டு நாங்கள் படம் உங்களுக்காக தான் பண்ணுறோம், உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இன்னொரு பெட்டரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக ஆஹ், sivasakthi cinemas வந்து இந்த ஆர்ஜிபின்னு சொல்லக்கூடிய four K laser projection install பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட one point five crores. So உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்துறதுக்காக, இன்னும் பெட்டரான ஒரு Cinema எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக அவங்க பண்ண இந்த முயற்சி ஆஹ், க்கு வாழ்த்துக்கள். இந்தியாவிலேயே மூணாவது ப்ரொஜெக்டர்னு சொன்னாங்க. அண்ட் மூணுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ரொம்ப பெருமையான விஷயம் அது. ஸோ அண்ட் லக்கிலி இஸ்பேட் ராஜாவும் இதே ராணியும் படம் ஆஹ், இந்த தேட்டரில் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த ப்ரொஜெக்ஷனில் பார்க்குறதுக்கு நானும் கொஞ்சம் ஈகராக இருக்கேன், உங்களோட எல்லோரும் சேர்ந்து பார்க்குறதுக்கு. அண்டு குப்பத்து ராஜாவும் ஏப்ரல் ஃபைவ் ரிலீஸ் ஆகுது. ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்தபோது அந்த டூ பாயிண்ட் ஓ ரஜினி சாரோடைய அந்த விஷுவல்ஸ் போயிட்டு இருந்தது த்ரீ டியில். வேற ஒரு மாதிரி ஒரு ரொம்ப அந்த ரியல் டைம் பிளேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது த்ரீ டியில் அதை பார்க்கும்போது. ஸோ I think நிறைய படங்கள் த்ரீ டியில் இன்னும் கண்டிப்பாக வரதுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னும் நிறைய அழகான எக்ஸ்பீரியன்சஸ்லாம் கிடைக்கும். ஸோ அதான் அடுத்த வாரம் படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் வந்து பாருங்கள். கண்டிப்பாவா? Okay, thank you. So பசங்க எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த இஸ்பேட் ராஜாவை. ஏன்னா அதிகமான அன்பு இருக்கிற இடத்துல தான் அதிகமான கோபமும் இருக்கும். ஸோ உங்களுடைய கதை தான். அந்த ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறது, அதிகமாக கோவப்படுறது, பொசசிவாக இருக்கிறது, பசங்களுக்கு இதெல்லாம் வந்து சொல்லவே வேணாம். எல்லாருமே அப்படி தான். ஆனால் அது தப்பு கிடையாது. அகெயின் நான் சொன்ன மாதிரி அதிகமான அன்பு இருக்கிற இடத்துல அதிகமான கோபம் இருக்கும். உண்மையாக லவ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த விதத்தில் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், கனெக்ட் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. இது உங்களுக்கான படம் தான், இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த கும்பலுக்கான படம் தான். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இந்த வாரம் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள், அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக படங்கள் படங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
முதல் முதல்ல இந்த தேட்டருக்கு வரேன். இங்க இருக்கிற லோக்கல் பசங்களோட உங்க கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தது எனக்கு ஒரு செம சந்தோஷம்.
நமக்கு வந்து தியேட்டர் போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட படம் பார்க்கறது தான் என்றைக்குமே நமக்கு ஒரு செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு ஒரு டெக்னாலஜி அப்டேட் பண்ணி ஒரு நல்ல தியேட்டரை மெயின்டைன் பண்ண ரமேஷ் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம், Kuppathu Raja டீசர் நேத்தா ரிலீஸ் ஆச்சு. உங்க கூட சேர்ந்து பார்த்து அந்த ரெஸ்பான்ஸ் எனக்கு காமிச்சீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இஸ்பேடு ராஜாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் அடுத்த வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா அஹ், உங்களுடைய க்ரோத் தான் எங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு அஹ், என்ன சொல்கிறது, நல்லா வ- இருக்கணும். ஸோ கங்க்ராட்ஸ். இந்த படம் பாருங்க, எங்கள் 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 தியேட்டரை பாருங்க, சூப்பராக இருக்கும் அந்த projection. So best of luck to this whole theatre owners and all of you. Thanks for inviting me. Thanks for love. உங்கள் உண்மையாகவே ரொம்ப எனர்ஜியாக இருந்துச்சு.